திருச்சி மணப்பாறைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கிராமத்தைச் சேர்ந்த சிறுவன் சுஜித் ஆழ்துளை கிணற்றுக்குள் விழுந்த அந்த செய்தி என்பது தமிழ்நாட்டில் ஒரு பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்குது அப்படிங்கிறத உண்மை. ஒட்டுமொத்த தமிழ்நாடும் அந்த கிராமத்தை தான் பார்த்துட்டு இருக்கு. அந்த சிறுவன், அந்த குழந்தை எப்படியாவது உயிரோட மீண்டு வந்துடணும் அப்படிங்கிறது தான் எல்லாருடைய பிரார்த்தனையாகவும் இருக்கு. இதே போன்ற ஒரு சம்பவம் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஹரியானா மாநிலத்தில் நடந்துச்சு. அது வந்து தமிழ்நாடு மட்டும் இல்லை, அது ஹரியானா மாநிலம் மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த இந்தியாவின் கவனத்தையுமே அந்த சம்பவம் அப்படிங்கிறது ஈர்த்துச்சு. அந்த சம்பவத்தின் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த படிப்பினை அப்படிங்கிறது என்னன்னா, இந்த சிறுவனும் கண்டிப்பா உயிரோட பத்திரமா மீட்கப்படுவான் அப்படிங்கிறதா அந்த சம்பவம் மூலமா நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு தகவல். அந்த ஹரியானா மாநிலத்துல குருஷேஸ்திரா அப்படிங்கிற ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு கிராமம். இந்த கிராமத்தை சேர்ந்த சிறுவன், அவன் பேர் பிரின்ஸ் காஷ்யாப். ஐந்து வயது இருக்கும் அந்த சிறுவனுக்கு. அவன் வீட்டுக்கு பக்கத்துல ஒரு மளிகை கடை இருக்கு. அந்த கடையிலிருந்து ஒரு எலி வந்து கீழே குதிச்சு ஓடி இருக்கு. அந்த எலியை வந்து இவன் என்ன செஞ்சிருக்கான், விரட்டிட்டு போயிருக்கான். அப்போ வந்து ஒரு வயல்வெளியில இருக்கக்கூடிய ஒரு சாக்கு மூட்டைக்குள்ள அந்த எலி போய் பூந்துருச்சு. அந்த எலியை கொல்லணும் அப்படிங்கிறதுக்காக இவன் என்ன பண்ணியிருக்கான், போய் அந்த சாக்கு மூட்டை மேல ஏறி ஏறி குதிச்சிருக்கான். ரெண்டு தடவை குதிச்சிருக்கான். மூணாவது தடவை குதிச்சுட்டு பார்க்கறான், ஃபுல்லா இருட்டா இருக்கு. என்னன்னா அங்க வந்து ஒரு ஆழ்துளை கிணறு இருந்திருக்கு. அந்த கிணத்துக்குள்ள இவன் விழுந்துட்டான். சுத்தி பார்க்கறான், ஒரே இருட்டா இருக்கு. அவன் போய் கத்தி கதறி இருக்கிறான். அவனுடைய நல்ல நேரம் அவன் விழுகிறத அவனுடைய நண்பன் ஒருத்தன் வந்து பார்த்துருக்கான். உடனடியாக அவன் தன்னோட அந்த குடும்பத்தினருக்கு இந்த தகவல் வந்து சொல்லியிருக்கிறான். அவங்க காவல்துறை சொல்லியிருக்காங்க. வட மாநிலம் அப்படிங்கிறதுனால உடனடியாக மீட்பு பணிக்கு இராணுவமே வந்து விரைந்துருச்சு. இந்த சம்பவம் நடந்த ஓரிரு மணி நேரத்திலேயே வந்து மீட்பு பணி அப்படிங்கிறது தொடங்கிருச்சு. அப்போ பார்த்தீங்கன்னா அந்த சிறுவனை வந்து மீட்கிறதுக்கு பல வகைகளில் பல வழிகளில் முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. இப்போ எப்படி திருச்சியில முயற்சி பண்ணாங்களோ அது மாதிரி பல வழிகளில் முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. இப்போ இதுல ரொம்ப கவனிக்கத்தக்க விஷயம் என்ன அப்படின்னா, அந்த சிறுவர்கள் உள்ள விழுந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து ஆக்சிஜன் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதை விட முக்கியம் வந்து மன வலிமை. அவங்க விழுந்த அந்த வேகத்தில் அவங்க வந்து பயந்துட்டாங்க அப்படின்னா அதுலேயே வந்து அவங்களுடைய உயிர் வந்து போவதற்கு வந்து வாய்ப்புகள் இருக்கு. இப்போ மன வலிமை இருந்து அதுக்கு தகுந்த மாதிரியான மீட்பு பணிகள் நடந்துச்சுன்னா நிச்சயமாக நாற்பத்தி எட்டு மணி நேரம் ஆனா கூட ஒரு சிறுவனை வந்து மீட்க முடியும் அப்படிங்கிறது இந்த சம்பவத்தின் மூலம் நமக்கு தெரிய வருது. அந்த பையன் வந்து இருட்டுக்குள்ளேயே இருக்கிறான். அவனுக்கு என்ன பண்றாங்கன்னா, ஒரு மின் வயரை வந்து ஒரு பல்புல வந்து இது பண்ணி அந்த பல்பை வந்து உள்ள கொடுக்குறாங்க. அப்ப அந்த வெளிச்சத்துல வந்து அவன் வந்து கொஞ்சம் வந்து அவன் இதாகிறான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவன் சாப்பிடட்டும் அப்படின்னு சொல்லி பார்லேஜி பிஸ்கெட்டை வந்து அந்த குழிக்குள்ள வந்து தூக்கி போடுறாங்க. அந்த பிஸ்கெட்டை அவன் சாப்பிட்டானா அப்படிங்கிறது தெரியல.
அதற்கு பிறகு இந்த மீட்பு பணி எப்படி பண்றாங்கன்னா, அந்த ஆழ்துளை கிணற்றை ஒட்டி பக்கவாட்டுல ஒரு எல் ஷேப்ல இவங்க வந்து ஒரு குழி வந்து தோன்றாங்க. தோண்டி அந்த சிறுவன் இருக்கக்கூடிய அந்த இடத்த வந்து கொஞ்சம் கொஞ்சமா நெருங்குறாங்க. அவன் முழுசா நெருங்கி அந்த சிறுவனை பார்க்கறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தெட்டு மணி நேரம் ஆயிருக்கு. அதுல பெரிய விஷயம் என்ன அப்படின்னா, அந்த ஒரு இக்கட்டான சூழல்ல கூட அந்த பையன் வந்து ஒரு மன வலிமையோடு இருந்திருக்கான். ஐந்து வயது சிறுவன் மன வலிமையோடு இருந்திருக்கான். அவனை போய் இவங்க ரீச் பண்ணிட்டாங்க. இவங்களை வந்து பார்த்தவொன்னே அந்த பையன் வந்து ரொம்ப பயந்துருக்கான். ஏன் அப்படின்னா, ஒரு குழிக்குள்ள இருந்து திடீர்னு மனிதர்கள், அது ஒரு யூனிஃபார்ம் போட்ட மனிதர்கள் வராங்க அப்படின்னு பார்க்கும்போது இவனுக்கு வந்து ஒரு பேயா இருக்குமோ, அல்லது வந்து வேற ஏதாவது கிரகங்கள் எதாவது அந்த மாதிரி ஏதாவது நம்ம வந்துட்டோமோ அப்படிங்கிற மாதிரி அந்த பையன் வந்து ரொம்ப பயந்துருக்கான். அவங்க கூட கூட அவன் வந்து வர்றதுக்கு தயாரா இல்லை. அப்படி இருந்து அந்த பையனை வந்து சமாதானப்படுத்தி மேலே வந்து கூட்டிட்டு வந்திருக்கிறாங்க. அந்த பையன் வந்து பார்த்தீங்கன்னா அவனுடைய அந்த மன வலிமைக்காக நாடு முழுவதும் ரொம்ப அந்த பையன் வந்து பேசப்பட்டான். ஹரியானா, அப்போது இருந்த ஹரியானா மாநிலத்தினுடைய முதலமைச்சர் அந்த சிறுவனுடைய குடும்பத்துக்கு எட்டு லட்சம் ரூபா நிதி தரதா அறிவிச்சாரு. அந்த முதலமைச்சர் நேரடியாக அந்த கிராமத்துக்கு வந்து பாதிக்கப்பட்டவர்கள்லாம் சந்திச்சாரு. அந்த கிராமத்தினுடைய நிலையை பார்த்துட்டு இருபது லட்ச ரூபா அடிப்படை வசதிகளை மேம்படுத்துறதுக்கு அவர் வந்து கொடுத்தாரு. அதே போல் பாலிவுட் பிரபலங்கள் சன்னி தியோல் அப்படின்னு சொல்லக்கூடிய பாலிவுட் அந்த பிரபலம், அவர் வந்து அந்த சிறுவனை வந்து மும்பையில் இருக்கக்கூடிய ஷூட்டிங் செட்டுக்கே அழைச்சு அவனை வந்து பார்த்தாரு. நடிகர் சல்மான் கானுடைய தந்தை சலீம் கான் அவர் வந்து அந்த பையனுக்கு வந்து ஒரு சைக்கிள் வாங்கி கொடுத்தாரு. ஹிந்தி தொலைக்காட்சி சேனல்கள், தனியார் தொண்டு நிறுவனங்கள் சொல்லி பல ஆயிரம் பல பேர் வந்து அந்த குடும்பத்திற்கு வந்து நிறைய உதவிகள் செஞ்சாங்க. இராணுவம், இந்திய இராணுவம் வந்து அந்த சிறுவனுடைய அந்த மன உறுதியை பாராட்டி அந்த பையனுக்கு பதினெட்டு வயசு ஆகும்போது இராணுவத்தில் வந்து சேரலாம் அப்படிங்கிற மாதிரி அதற்கான ஒரு வாய்ப்பையும் வந்து கொடுத்தாங்க. அந்த சிறுவன் வந்து ப கிட்டத்தட்ட இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறுல அந்த சிறுவனுக்கு வந்து வயது ஐந்து. இப்போ அந்த சிறுவன் வந்து பதினேழு வயதில் கொடுக்கக்கூடிய ஒரு பேட்டியில இன்னும் ஒரு வருடத்தில் நான் வந்து இராணுவத்தில் இணைவேன் அப்படின்னு சொல்லி அந்த பையன் சொல்லியிருந்தான். இந்த சம்பவம் என்ன நமக்கு உணர்த்துது அப்படின்னா, நாற்பத்தெட்டு மணி நேரம் ஆனா கூட சிறுவர்கள் அந்த மன வலிமையோடு இருந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக வந்து அவர்களை மீட்க முடியும். இன்னும் பல இடங்கள்ல இந்தியா முழுக்க நடந்த பல இடங்கள்ல நம்ம பார்க்கும்போது பல மணி நேரம் இது மாதிரி நாற்பத்தெட்டு மணி நேரம் இந்த அளவுக்கு நிறைய சிறுவர்கள் சிக்கி அவர்களை வந்து உயிரோடு மீட்ட அந்த வரலாறுல இருக்கு. இந்த திருச்சி சிறுவன் சுஜித்தை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து மணி நேரத்துக்கு மேல அந்த மீட்பு பணி போயிட்டு இருக்கு. ஆனா ரொம்ப குறைவான வயது, இரண்டு வயது குழந்தை. புகைப்படங்களை நாம் பார்க்கும்போது கை மட்டும் அந்த துளைக்குள் வந்து போகல, கை மட்டும் மேல இருக்கு. அந்த பையனுடைய அந்த பேச்சு சவுண்ட்லாம் வந்து கேட்குது அப்படின்னு ஊடகங்கள்ல வந்து சொல்றாங்க. நிச்சயமாக அந்த சிறுவன் உயிரோடு அந்த சிறுவனை மீட்பதற்கான வாய்ப்புகள் வந்து நிறைய இருக்கு அப்படிங்கிறது இந்த வீடியோ மூலமா நான் சொல்லிக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்க வந்து லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, இந்த சேனலை வந்து நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Subscribe to Q seven News.